හරි හරි ඒවා අපි කතා කරමු. මං කිව්වනේ වෙලාව එයි. කලබල වෙන්න එපා. ඇයි කලබල?
அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். அதிரடியான அறிவிப்பொன்றை இப்போது உயர் நீதிமன்றம், கொழும்பு உயர் நீதிமன்றம் வெளிப்படுத்தி இருக்கின்றது. நாமல் ராஜபக்ச பிணையில் செல்லலாம் என்ற அடிப்படையிலே. அப்படி இருக்கின்ற போதுதான் நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டிருக்கின்றார், நடுச்சாமத்திலே நள்ளிரவிலே குண்டர்களை ரவுடிகளை அனுப்பி வைக்கின்றார் Anura Kumara Dissanayake வீடுகளுக்கு என்ற அடிப்படையிலே அதிரடியான கருத்தொன்றை தெரிவித்திருக்கின்றார் நாமல் ராஜபக்ச. எனவே எங்களுக்கு அச்சமாக இருக்கின்றது என்ற அடிப்படையிலே நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கின்றார். அதோடு இந்த மல்லாவி பகுதியிலே போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் பாடசாலைக்குள்ளே புகுந்து மாணவியர்களிடம் பாலியல் சீண்டல்களிலே ஈடுபட முயற்சித்ததாகவும் இதை கண்ட இளைஞர்கள் கடுமையாக அவரை தாக்கி விரட்டி இருக்கின்றார்கள். இந்த விடயம் பற்றியும் பேச போகின்றோம். அதோடு வடக்கிற்கும், குறிப்பாக வடக்கிலே யாழ்ப்பாணம் மற்றும் முல்லைத்தீவுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டிருக்கின்ற அடிப்படையிலே அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் நன்றிகளை தெரிவித்திருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். தற்போதைய காலகட்டங்களிலே அதிகமாக பேசப்படுகின்ற பெயர்கள் என்னவென்று பார்க்கின்ற போது ராஜபக்சக்கள், நாமல் ராஜபக்ச, யோசித ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச, பெசில் ராஜபக்ச, இந்த பெயர்கள் தான் அதிகமாக பேசப்பட்டு வருகின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இன்றைய தினமும் மிக முக்கியமான ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கின்றது. இந்த இந்தியாவுடைய கிறிஸ் நிறுவனத்திடமிருந்து 70 மில்லியன் ரூபாய்களை வாங்கி அதனை தங்களுடைய தேவைகளுக்காக பயன்படுத்தி கொண்டார் இந்த நாமல் ராஜபக்ச என்பது தொடர்பாக முன்னைய நல்லாட்சி காலத்திலே இந்த லஞ்ச ஊழல்கள் தொடர்பாக அதை தடுக்கின்ற பிரிவைச் சேர்ந்த அதிகாரியும் தற்போதைய அமைச்சருமாக இருக்கின்றவர் வழக்கு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். எனவே அந்த வழக்கின் அடிப்படையிலே நாமல் ராஜபக்ச விசாரிக்கப்பட்டிருந்தார். எனவே இன்றைய தினம் இந்த உயர் நீதிமன்றமானது ஒரு அதிரடியான கருத்தொன்றை தெரிவித்திருக்கின்றார்கள். நாமல் ராஜபக்ச பிணையிலே செல்வதற்கு அனுமதி இருக்கின்றது என்ற விடயத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். இருந்தாலும் இந்த வழக்கு சார்ந்து தீவிரமான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட போவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே மிக விரைவிலே இந்த வழக்கு சார்ந்த விடயங்களுக்காக அவர் மீண்டும் விசாரணைக்கு அழைத்துக் கொள்ளப்படலாம் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் நாமல் ராஜபக்ச பாராளுமன்றத்துக்குள்ளே வைத்து ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இந்த அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கமானது இப்போது ஊடகவியலாளர்கள் மீது கடுமையான சட்டத்தை பிரயோகிக்கின்றார்கள். அதோடு இந்த வடகொரியா போன்று இலங்கையை மாற்றுவதற்கும் அவர்கள் முயற்சித்து வருகின்றார்கள் என்ற அடிப்படையிலே இப்போது நாமல் ராஜபக்ச தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் அவர் குறிப்பிட்ட விடயம், இந்த குண்டர்களை, குறிப்பாக ரவுடிகளை வீடுகளுக்கு அனுப்பி வைக்கின்றார் இந்த அனுரகுமார திசாநாயக்க என்ற அடிப்படையிலே நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கின்றார். எனவே இந்த அரசுக்கு எதிரான கருத்துக்களை வெளியிடுகின்றவர்களை அச்சுறுத்துவதற்காக இந்த அரசுக்கு ஆதரவான ஒரு கும்பலை அவர்களுடைய வீடுகளுக்கு அனுப்பி வைத்து அச்சுறுத்துகின்றார் இந்த அனுரகுமார திசாநாயக்க என்ற அடிப்படையிலும் இந்த அரசாங்கம் இந்த வேலையை தான் செய்து வருகின்றது. எனவே இப்போது நாட்டிலே சுதந்திரமாக ஊடகவியலாளர்களும் நடமாட முடியாமல் இருக்கின்றது. அத்தோடு இந்த இணையதளங்களிலே சுதந்திரமாக கருத்துக்களையும் பதிவிட முடியாமல் இருக்கின்றது என்ற அடிப்படையிலே நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கின்றார். எனவே ஒரு காலகட்டங்களில் ரணில் விக்ரமசிங்கவோடு சேர்ந்து பயணித்துக் கொண்டிருந்த அனுரகுமார திசாநாயக்க இப்போது ஆட்சியை பிடித்தவுடன் ரணில் விக்ரமசிங்கவை என்ற அடிப்படையில் எல்லாம் நாமல் ராஜபக்ச கேள்வி எழுப்ப ஆரம்பித்திருக்கின்றார். அதோடு சாகல காரியவசம், இந்த நாமல் ராஜபக்சவுடைய கட்சி, அதாவது மஹிந்த ராஜபக்சவுடைய கட்சியாக இருக்கின்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவனுடைய செயலாளராக இருக்கின்ற, பொதுச் செயலாளராக இருக்கின்ற சாகல காரியவசமும் தெரிவித்திருக்கின்றார், இந்த நாட்டை மிக மோசமான நிலைக்கு தள்ளப் போகின்றார் Anura Kumara Dissanayake. எனவே இந்த நாட்டை இப்போது வடகொரியா போன்று ஒரு மிக மிக அதாவது கட்டுப்பாடுகள் நிறைந்த ஒரு நாடாக, அதாவது எந்த சுதந்திரமுமே இல்லாத ஒரு நாடாக மாற்றப் போகின்றார் Anura Kumara Dissanayake. அதற்காகத்தான் முயற்சித்து வருகின்றார். எனவே இந்த அரசுக்கு எதிராக கருத்துக்களை வெளியிடுகின்ற ஊடகவியலாளர்களை அச்சுறுத்த ஆரம்பித்திருக்கின்றார் என்ற அடிப்படையிலே சாகல காரியவசமும் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே இதிலிருந்து ஒரு விடயம் தெரிகின்றது, பிரதான அதாவது மிக முக்கியமானவர்கள் எல்லாம், குற்றவாளிகள் எல்லாம் இப்போது கதற ஆரம்பித்திருக்கின்றார்களோ என்றுதான் இப்போது எண்ணங்கள் எழ ஆரம்பித்திருக்கின்றது. காரணம், வழக்குகள் நிலுவையிலே இருக்கின்றவர்கள் தான் இதை பற்றி பேசுகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த வரவு செலவு திட்டமானது தமிழர்களுக்கு ஒரு சிறந்த ஒரு விடயத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது என்ற அடிப்படையிலே பலரும் கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் முழுமையாக இதைத்தான் இது தமிழர்களுக்கானதா என்று கேட்டால் இல்லை, ஓரளவேனும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வரவு செலவு திட்டம் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது அத்தனை மக்களையும் உள்ளடக்கிய வகையிலே என்றால் உண்மையிலே அதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அப்படி இருக்கின்ற போதுதான் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களும் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இந்த வரவு செலவு திட்டத்திலே யாழ்ப்பாணத்திற்கான நிதி ஒதுக்கீடானது எங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கின்றது. குறிப்பாக யாழ்ப்பாணத்தினுடைய நூலகத்தை அபிவிருத்தி செய்வதற்கும் உட்கட்டமைப்புகளை உருவாக்குவதற்கும் மீள்கட்டுமானங்களுக்காகவும் 100 மில்லியன் ரூபாய்கள் வரையிலே ஒதுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதை பாராட்டி இருக்கின்றார். அதே போன்று ரவிகரன் அவர்களும் பாராட்டு தெரிவித்திருக்கின்றார். வட்டுவாகல் பாலத்திற்காக 1000 மில்லியன்கள் ஒதுக்கப்பட்டிருப்பது என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயம்தான். தானும் பல காலமாக இதற்காக குரல் எழுப்பி வந்தேன். எனவே இந்த விடயம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அதுவும் மகிழ்ச்சியை தருகின்றது இந்த நிதி ஒதுக்கீடு என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். வடக்கிற்கு, குறிப்பாக வடமாகாணத்திற்கு மாத்திரம் பார்க்கின்ற போது 7500 மில்லியன்கள் வரையிலே ஒதுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த நிதி ஒதுக்கீட்டிலே பல எதிர்க்கட்சிகள் கடுமையான விமர்சனங்களை முன்வைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். சஜித் பிரேமதாச குறிப்பிட்டிருக்கின்றார், தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்தது ஒன்றுமே இங்கே இல்லை, இவர்களுடைய வரவு செலவு திட்டத்திலே இல்லை என்ற அடிப்படையில் தெரிவித்திருக்கின்றார். அதாவது நுண்கடன் இல்லாமல் செய்யப்படும், வறுமை ஒழிக்கப்படும் என்று சொல்லியிருந்தார்கள். எனவே அப்படி ஒன்றும் இங்கே நடக்கவில்லையே என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார் இந்த எதிர்க்கட்சி, பிரதான எதிர்க்கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற சஜித் பிரேமதாச இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே இப்போது வரவு செலவு திட்டமும் இப்போது தீவிர விவாதத்திலே இப்போது சென்று கொண்டிருக்கின்றது. இரண்டாம் நாள் விவாதம் இன்றைய தினம் இடம்பெற்றிருக்கின்றது. எனவே வரவு செலவு திட்டம் பலரால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவிலே இருக்கின்ற போதுதான் ராதாகிருஷ்ணன் அவர்களும் ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். மலையக தமிழர்கள் என்று ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே இந்த வரவு செலவு திட்டத்திலே அதையிட்டு நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம் என்றும் மலையக மக்களுக்கான, மலையக தமிழர்களுக்கான சில ஒதுக்கீடுகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது, அதையிட்டு நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம் என்ற விடயத்தையும் தெரிவித்திருக்கின்றார். எனவே ஒரு சில இடங்களிலிருந்து கடுமையான எதிர்ப்புகள், விமர்சனங்கள் வந்திருந்தாலும் பலர் பல எதிர்க்கட்சி சார்ந்தவர்களே இந்த வரவு செலவு திட்டத்தை ஆதரிக்கின்ற நிலை காணப்படுகின்றது. அதோடு இன்னுமொரு மிக முக்கியமான செய்தி என்று பார்க்கின்ற போது இந்த முல்லைத்தீவினுடைய இந்த மல்லாவி பகுதியில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் தான். குறிப்பாக போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் சிவில் உடையிலே பாடசாலை நேரம் முடிந்த பின்னர் பாடசாலைக்குள்ளே நுழைந்திருக்கின்றார். அங்கே விளையாட்டு போட்டிகளுக்காக தங்களை தயார்படுத்திக் கொண்டிருந்த அங்கே சிறுமிகள், அதாவது அந்த பாடசாலை மாணவிகள் மீது பாலியல் சீண்டல்களை மேற்கொள்வதற்கு அவர் முயற்சித்திருக்கின்றார். தகாத நடத்தைகளிலே ஈடுபடுவதற்கும் தகாத வார்த்தை பிரயோகங்களையும் அவர் அங்கே பயன்படுத்தி இருக்கின்றார். எனவே இதனால் அங்கு கூடியிருந்தவர்கள் இளைஞர்கள் அவரை கடுமையாக தாக்கி இருக்கின்றார்கள். கடுமையாக தாக்கிய போது அவர் தப்பியோடுகின்ற காணொலிகள் எல்லாம் இப்போது வெளியாகி இப்போது கடும் விமர்சனத்தை ஏற்படுத்தி வருகின்றது. இலங்கை முழுவதுமே இதுதான் இப்போது பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. காரணம், பாடசாலை வளாகத்திற்குள்ளே யார் நுழைவதாக இருந்தாலும் ஒரு அதிபரனுடைய அனுமதியின்றி உள்ளே நுழைய முடியாது. அதாவது மாணவர்களை தவிர வேறு யாராக இருந்தாலும், அது மாணவர்களுடைய பெற்றோராகவும் இருக்கலாம், போலீஸ் அதிகாரிகளாகவும் இருக்கலாம், இராணுவமாக இருக்கலாம், இந்த பாடசாலை அதிபர்களுடைய அனுமதி இல்லாமல் உள்நுழைய முடியாது. எனவே இந்த போலீஸ் உத்தியோகத்தர் அங்கே சிவில் உடையிலே, அதுவும் பாடசாலை நேரம் தவிர்ந்த நேரத்திலே உள்நுழைந்து இந்த செயலை செய்திருக்கின்றார். எனவே இதுக்கு கடுமையான எதிர்ப்புகளும் இப்போது எழுந்து வருகின்றது. காணொலியிலே அந்த இளைஞர்கள் கடுமையாக அவரை தாக்கி அவருக்கு தகுந்த பாடம் புகட்டி இருக்கின்றார்கள் என்பதும் காணொலியை பார்க்கின்ற போது தெரிய வருகின்ற ஒரு விடயமாகவே இருக்கின்றது. அதோடு இப்போது ராஜபக்சக்கள் தரப்பு குறிப்பிடுகின்ற விடயம் என்னென்று பார்க்கின்ற போது, இந்த Anura Kumara Dissanayake இப்போது திடீர் திடீரென தேர்தலை உட்புகுத்துகின்றார். எனவே தேர்தலை பின்போட வேண்டும் என்ற ஒரு தொனியிலே இப்போது நாமல் ராஜபக்ச பேசியிருக்கின்றார். குறிப்பாக இப்போது எதிர்வருகின்ற காலங்களிலே சாதாரண பரீட்சைகள் இடம்பெற இருக்கின்றது. எனவே இந்த பரீட்சைகளுக்காக தேர்தலானது பின்போடப்படுவது சிறப்பாக இருக்கும் என்ற தொனியிலே அவர் பேசியிருக்கின்றார். எனவே இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது அவர்கள் குறிப்பிடுகின்ற அல்லது அவர்களுடைய பாணியிலே பார்க்க போனால் இந்த எதிர்க்கட்சிகள், குறிப்பாக பல எதிர்க்கட்சிகள் இப்போது ஒன்று சேர்ந்திருக்கின்றார்கள். இதிலே மிக முக்கியமாக நேற்றைய தினம் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற சஜித் பிரேமதாச தலைமையிலே பாராளுமன்றத்துக்குள்ளே ஏனைய சிறிய சிறிய எதிர்க்கட்சிகளுடைய கூட்டம் இடம்பெற்றிருக்கிறது. இந்த கூட்டத்திலே என்ன முடிவெடுக்கப்பட்டது என்பது தொடர்பாக தெரியவில்லை. ஆனால் இந்த எதிர்க்கட்சிகள் எல்லாம் குறிப்பிடுகின்ற விடயங்களை பார்க்கின்ற போது இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் கொஞ்சம் பின்போனால் சிறப்பாக இருக்கும் என்பதுதான் இந்த பல எதிர்க்கட்சிகளுடைய கருத்தாகவே இருக்கின்றது. அதன் அடிப்படையில் நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டிருக்கின்றார், தேர்தலை காரணம் காட்டியிருக்கின்றார். அத்தோடு இவர்கள் குறிப்பிடுகின்ற விடயம் என்னொன்று பார்க்கின்ற போது தொடர்ச்சியாக தேர்தல்கள் இடம்பெற்றால் நிச்சயமாக அனுரவுக்கு இதிலும் வெற்றி பெற்று விடுவாரோ என்ற ஒரு எண்ணப்பாடு எழ ஆரம்பித்திருக்கின்றது போல இருக்கின்றது. இதனால் தேர்தல் கொஞ்சம் பின்போவது சிறப்பாக இருக்கும் என்ற அடிப்படையில் குறிப்பிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். காரணம், தங்களை பலப்படுத்துவதற்கு, மக்கள் மத்தியிலே இந்த அரசாங்கத்தை பலவீனப்படுத்துவதற்கான செயற்பாடாகவும் இருக்கலாம் என்ற அடிப்படையிலே அரசியல் விமர்சகர்கள் இந்த கருத்தை தெரிவிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது, இந்த தேர்தல் இடம்பெறுமா? அத்தோடு இப்போது மஹிந்த நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டதை போன்று இந்த அரசாங்கம் வடகொரியா போன்று மாறி வருகின்றதா அல்லது மக்களுக்கான அரசாங்கமாக இது வருகின்றதா, உள்ளூராட்சி சபையையும் இந்த அரசாங்கம் கைப்பற்றப் போகின்றதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.